மீட்பெரும் இரட்சகருமாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்பதோடு மாத்திரமல்லாம நம்முடைய வாழ்க்கையில் அதன்படி நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். நாற்பத்தி ஒன்று, அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல பேதுரு இந்த அப்போ பேதுரு மற்ற அப்போஸ்தலர்களும் அவர்கள் சுவிசேஷத்தை தைரியமா எருசலேமில அவர்கள் கூறும்போது அநேகர் கிறிஸ்து ஆவியில குத்தப்பட்டவர்களாகி அவர்கள் கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். மனம் திரும்பி அநேகர் ஞானஸ்தானம் பெற்றாங்க. நாற்பத்தி ஓராம் வசனத்துல பார்க்கிறோம், அவருடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவங்க ஞானஸ்தானம் பெற்றாங்க மூவாயிரம் பேர். அப்போ அப்ப இதுல நமக்கு என்ன தெரிகிறது? அந்த சுவிசேஷத்தின் வல்லமையானது பாருங்க, எவ்வளவு வல்லமை நிறைந்த அந்த சுவிசேஷம். யாரெல்லாம் அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ இந்த பேதுரு பேதுருடைய இந்த பிரசங்கமானது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல நம்ம ஆரம்பிக்கும் போதே பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டு ஆவியானவரால இங்கு செய்யப்பட்ட அந்த பிரசங்கம் இது. இந்த ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி இந்த வார்த்தைகள் என்ன செய்தது? ஜனங்களை ஜனங்களை கன்விக்ட் பண்ணிச்சு. ஜனங்களுடைய பாவத்தை குறித்தும் அதை அவர்களை உணர்த்தியது. அது அதோடு மாத்திரமல்லாம கிறிஸ்துதான் ரட்சகர் என்பதையும் உணர்த்தியது. அப்போ இந்த கர்த்தருடைய தேவனுடைய வார்த்தை என்பது ஜீவனை அங்கு தருகிறதா இருக்கிறது. யாரெல்லாம் இந்த வார்த்தையை உட்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர்கள் விசுவாசத்தோடும் கீழ்ப்படிதலோடும் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ, இந்த சுவிசேஷமானதோட வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கிறது. இந்த சுவிசேஷமானது மெய்யான சத்தியத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த சுவிசேஷத்திற்கு நம்மை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? அர்ப்பணிக்கணும். என்னைக்கோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டோம், என்னைக்கோ அல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த சுவிசேஷம், எந்த சுவிசேஷம்? கிறிஸ்து எனக்கு ஜீவன், கிறிஸ்து எனக்கு ஆதாயம், மரண இந்த இந்த உலகத்துல என்னுடைய ஜீவன் ஜீவனானது, என்னுடைய ஆத்துமாவானது நித்திய பாதைக்கு நித்திய ஜீவனுக்கு ஏற்ப தன் என்னை என்னை ஆயத்தப்படுத்துகிறது என்ற உறுதியான நம்பிக்கையும் விசுவாசமும் இதுதான் நம்ம இந்த சுவிசேஷத்தின் பிரதிபலனாக அந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை, கிறிஸ்துவினுடைய மரணம், இதெல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கும்போது எப்படி நம்ம அதற்கு செவி கொடுக்கிறோம், அது நம்முடைய வாழ்க்கையை செப்பனிட மாற்ற நம்ம வழி கொடுக்கிறோமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். இரண்டாவது பார்க்கிறோம், இங்கு இந்த யூதர்கள் தங்களை தேவனுக்கு அர்ப்பணித்த ஒரு பிள்ளைகளாக, கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, தேவனுடைய தெய்வீக வார்த்தைக்கு அவர்கள் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து, அது மாத்திரமல்ல, அங்கு அந்த ஒரு மனதோடு அவர்கள் அந்த கூடி வந்திருக்கிற அந்த தெய்வீக இந்த கூட்டத்திற்கு, கூடுகைக்கு அவர்கள் தங்களை என்ன செய்தாங்க, அர்ப்பணித்தாங்க. ஆவியானவரால நடத்தப்பட்ட அந்த கூட்டத்துக்கு, அந்த அந்த the group of people அவங்க தங்களை ஆவியானவருக்கு அர்ப்பணித்ததை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்கள் ஆராதனைக்கு ஜீவ பலியாக தங்களை அர்ப்பணிக்கிறதற்கு தங்களை என்ன செய்தாங்க, விட்டு கொடுத்தாங்க. அப்போ எப்படி இயேசுவானவர் அந்த கடைசி பந்தியில உட்கார்ந்து தன் சீஷர்களுக்கு எல்லாத்தையும் அவர் பிட்டு கொடுத்து அவர்களுக்கு ஞாபகப்படுத்தினார். கிறிஸ்துவின் தியாகத்தை, கிறிஸ்துவின் மரணத்தை அவர் அங்கு அங்கு வெளிப்படுத்துகிறதை சொல்லு பா சொ பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்துவானவர் நம்மை அவரோட கரத்துல நம்ம அர்ப்பணிக்கும் போது நம்மை வழி நடத்துகிறார், நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையினால நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நாம நம்முடைய சபைகளில இந்த சுவிசேஷம் நிறைவேற, இந்த சுவிசேஷத்திற்காக நம்மை நாம அர்ப்பணிக்கிறோமா? நம்முடைய ஆராதனை தெய்வீக தன்மை உள்ளதா இருக்கிறதா? நம்ம கூடி வருகிறது தெய்வீக திட்டத்தின்படி, தெய்வீக தன்மை உள்ளபடி, ஆவியானவர் நடத்துதலின்படி இருக்கிறதா? நம்முடைய ஜெபம் தேவனை சார்ந்து ஆவியானவருடைய நடத்துதலின்படி இருக்கிறதா? அவருடைய வல்லமைக்கும் ஆளுகைக்கும் நம்மை நாம் அர்ப்பணித்து கடந்து செல்லுகிறோமா? இந்த நாளில நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய பலத்த கிரியை அன்றைக்கு ஆதி திருச்சபையில நடந்தது போல இந்த நாளிலும் நம்முடைய சபைகளிலும் அவருடைய பலத்த கிரியை நடைபெறணும்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் கர்த்தருடைய வல்லமையும் அது நம்மை வழி நடத்த நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, சுவிசேஷத்தின் வல்லமையை ஆண்டவரை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியா எங்களுக்கு பாக்கியத்தை தந்தீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆவியில நிறைந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒன்று கூடி உம்மை தரிசித்தது போல, உம்மை ஆண்டவரே தொழுது கொண்டது போல நாங்களும் ஆவியில நிறைந்து நாங்கள் ஜெபிக்கவும், ஆவியில நிறைந்து சுவிசேஷத்தை நாங்கள் சொல்லவும், ஆவியில நிறைந்து உம்முடைய வல்லமையை உணர்கிறவர்களாய் அறிந்தவர்களாய் செயல்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும் ஐயா. எப்படி ஆதி திருச்சபையானது ஆவியில நிறைந்து காணப்பட்டதோ, கிறிஸ்துவை மையமாக வைத்து காணப்பட்டதோ, நாங்களும் அதே போல ஒருவருக்கு ஒருவர் மனத்தாழ்மையோடு விட்டு கொடுத்து அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி உம்முடைய பின் செல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேணுமாய் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.